இங்க இருக்க ஊடகங்கள் பேசும் பொருளா ஆக்குறீங்களா? இந்த 2011 வழக்கை ஏன் நீங்க பேசும் பொருளா ஆக்கல? அப்ப உங்க வீட்டுல மலம் கலந்து கழிவு நீரை ஊத்திடுவாங்கன்ற பயப்படுறீங்களா? ஏன் அந்த ஊடகங்கள் செய்யல? அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாதி ஊடகங்களை திமுக ஊடகங்களை வந்து அடிமை ஊடகங்களை ஆக்கிடுச்சா, இல்லை அதிகாரத்தை வச்சு பயம்புத்துக்கிறதா, இல்லை விலைக்கு வாங்கிடுச்சா?
அது எப்படி நீங்க எல்லா ஊடகங்களுமே நீங்க அடிமை ஊடகங்கள்னு சொல்லுவீங்க?
ஆமா, இப்ப செய்தி வரணும்னா அப்படிதானே சொல்லுவோம். இன்னைக்கு வந்து காசா இஸ்ரேல் போன்ற இடம் தான் இங்க இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வெற்றிமாறன், பிரகாஷ் ராஜ், திருமாவளவன், மாண்புமிகு முதலமைச்சர், முஸ்லீம் கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள், ஜவஹர்லால் சேர்ந்து ராஜரத்ன ஸ்டேஜில் போய் நீங்க போராட்டம் துண்டை போட்டு போராட்டம் பண்றீங்களா? இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர்
இல்ல, ஒரு மனிதாபிமான அடிப்படையில மக்களுக்காக போராடுறதை வந்து நீங்க அதை எப்படி நீங்க கேள்வி
அது எப்படி என்ன மதிய பங்களாதேஷ்ல இந்துக்கள் அடிச்சு அடிச்சு விரட்டப்பட்டாங்க, கொல்லப்பட்டாங்க. அங்க எங்க போச்சு உங்க மானங்கட்ட மனிதாபிமானம்? இல்ல இன்னைக்கு இருக்க
எங்க சார் தமிழ்நாட்டுல ஒவ்வொரு பிரச்சனைகளா வந்துட்டு இருக்குது, திருப்பரங்குன்ற பிரச்சனை முதற்கொண்டு வந்துட்டு இருக்குது. அப்படிங்கிறப்ப எப்படி சார் மற்ற பிரச்சனை நம்ம எப்படி கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்?
ஏங்க திருப்பரங்குன்ற பிரச்சனை வந்து 100 பேர் 100 பிரச்சனைல ஒரு பிரச்சனைங்க. முதலமைச்சர் பிரச்சனையோட உங்களுக்கு முதலமைச்சரே ஒருத்தர் இருப்பாரா இல்லையான்றா அது ஒரு பிரச்சனை இல்லையா உங்களுக்கு? அதுதாங்க பிரச்சனை. வருகிற 3லிருந்து 4 ஆண்டுகள் எந்த தேர்தலிலும் போட்டியிட முடியாதுன்னு தீர்ப்பு வரும் வந்தா. அப்படி வந்ததுன்னா மாண்புமிகு முதலமைச்சர் இங்கு இப்ப தற்காலிக முதலமைச்சர் பதவியை இழப்பார்.
Jambavan TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு வெங்கடேஷ் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம் ஜி.
கடந்த காலங்கள்ல 2011 நடந்த ஒரு தேர்தல், அந்த மேயர் தேர்தலில் திமுகவினுடைய பொருளாளர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து சைதை துரைசாமியை அவர்களை வந்து வீழ்த்தின அந்த தேர்தல், அந்த தேர்தலை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டது, அதுக்கப்புறம் அந்த உச்சநீதிமன்றம் அளவுக்கெல்லாம் சென்றதெல்லாம் இன்னைக்கு மறுபடியும் பேசு பொருளா மாறி இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது ஒரு விஷயம் திருத்திக்கிறேன். பேசும் பொருளாக மாறலை, அதனால தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் நேற்று நடத்தப்பட்ட பொதுக்குழுவில் நேரடியாக அதை வந்து இந்த விஷயத்தை அவர் மேற்கோள் காட்டுறார். இன்றைக்கு வந்து அஇஅதிமுகவிலேயோ பாஜகவிலேயோ இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களுக்கு எதனா ஒரு சின்ன விஷயம் நடந்தால் இங்கு போராட்ட களத்தில் குதிக்கிற திமுகவுடைய அடிமை கட்சிகள் ப்ளஸ் வந்து திமுகவில் சார்பான ஊடகங்கள் அந்த விஷயத்தை ஒரு பூதாகரமாக ஆக்குறப்ப இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த விஷயத்தை பற்றி ஒரு ஒரு செய்தி கூட ஏன் போடலை? குறிப்பாக பிரிண்ட் மீடியாவில் எங்கேயுமே வரல, சேட்டலைட் மீடியாவில் எந்த டிவிலையும் விவாதங்கள் நடக்கலை, டிஜிட்டல் மீடியாவில் சுத்தமாக எங்கேயுமே வரல. அப்போ வந்து சவுக்கு சங்கர் அவர் மேற்கோள் காட்டுறார். சவுக்கு சங்கர் வீட்டில் போயிட்டு மனித கழிவுகளை வீசி அவர் அச்சப்படுத்தி அவருக்கு வந்து கஞ்சா வச்சிருந்தாரு சொல்லி குண்டாசு போட்ட மாதிரி உங்களையும் போட்டுருவாங்கண்ணா அப்படின்னு இந்த ஊடகங்கள்லாம் பயப்படுறீங்களா அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. அப்போ இந்த இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எதுவுமே இந்த நடுநிலையோடு செயல்படவில்லை அப்படின்றத நம்ம வைக்கக்கூடிய கேள்வி. இந்த வழக்கில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜெயிக்கிறாரு தோக்குறாருன்ற அடுத்த கதை. ஆனால் வழக்கு இன்னைக்கு தீர்ப்பு வருதுன்றதை ஊடகங்கள் மக்கள் முதல்ல கொண்டு போய் சேர்க்கறதான ஊடக தர்மம். ஏன் அந்த ஊடகங்கள் செய்யல? அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாதி ஊடகங்களை திமுக ஊடகங்களை வந்து அடிமை ஊடகங்களை ஆக்கிடுச்சா, இல்லை அதிகாரத்தை வச்சு பயம்புத்துக்கிறதா, இல்லை விலைக்கு வாங்கிடுச்சா?
அது எப்படி நீங்க எல்லா ஊடகங்களுமே நீங்க அடிமை ஊடகங்கள்னு சொல்லுவீங்க?
ஆமா, இப்ப செய்தி வரணும்னா அப்படிதானே சொல்லுவோம். இன்னைக்கு வந்து காசா இஸ்ரேல் போன்ற இடம் தான் இங்க இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வெற்றிமாறன், பிரகாஷ் ராஜ், திருமாவளவன், மாண்புமிகு முதலமைச்சர், முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள், ஜவஹர்லால் சேர்ந்து ராஜரத்ன ஸ்டேஜில் போய் நீங்க போராட்டம் துண்டை போட்டு போராட்டம் பண்றீங்களா? இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர்
இல்ல, ஒரு மனிதாபிமான அடிப்படையில மக்களுக்காக போராடுறதை வந்து நீங்க அதை எப்படி நீங்க கேள்வி கேட்குறீங்க?
அது எப்படி என்ன மதிய பங்களாதேஷ்ல இந்துக்கள் அடிச்சு அடிச்சு விரட்டப்பட்டாங்க, கொல்லப்பட்டாங்க. அங்க எங்க போச்சு உங்க மானங்கட்ட மனிதாபிமானம்? நம்ம பெரும்பான்மை 89% இந்துக்கள் வாழ்ற நாட்டில் ஒரு நாட்டில் நம்ம இந்துக்களை அடிச்சு துரத்துறான், அதுக்கு நீங்க போராட மாட்டீங்களா? நீங்க இந்து இல்லையா? நீங்க இந்தியரா இருந்தாலும் நீங்க இந்து தானே. நீங்க உங்களோட அரசியல் சாசன முறைப்படி நீங்க இந்து தானே பிரகடனப்படுத்திருக்கீங்க. நம்ம அரசியல் சாசனம் என்ன வகைப்படுத்துது? இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்ஸ், அவ்வளவுதானே. நீங்க பஞ்சாபியா இருந்தாலும், சீக்கிரா இருந்தாலும், பார்சியா இருந்தாலும், பௌத்தமா இருந்தாலும் நீங்க எதுக்கு கீழே வருவீங்க? இந்து கீழே தாங்க வருவீங்க.
சரி, பங்களாதேஷ் இந்துக்களை காப்பாத்துறதுக்கு இந்திய அரசு என்ன பண்ணிருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல சார்?
கான்ஸ்டியூஷன் படி நீங்க இந்து. ஏங்க ஏங்க நீங்க மடை மாற்றாதீங்க. முதல்ல நான் விஷயம் சொல்ற விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கங்க. இந்திய அரசு பண்றது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அன்றைக்கு ஒரு இந்துக்களால் இந்துக்கள் கொல்லப்படுவதப்ப, தாக்கப்படுறப்ப இங்க போராட்ட களத்தை எடுக்காத இங்க இருக்கக்கூடிய திமுக கட்சிகள் காசால ஒரு பிரச்சனை வரப்ப இங்க எடுக்கிறீங்களே, அப்போ உங்களுக்கு இந்து உணர்வு இல்லைன்றது தான் பதிவு. அதை பத்தி தனியா பேசுவோம் பங்களாதேஷ் பத்தி. அப்ப இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் 2011 திமுகவுடைய பொருளாளராகவும் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருக்கப்ப அந்த தேர்தலை சந்திக்கிறார். சந்திச்சு கிட்டத்தட்ட 2300 வாக்குல தோக்குறார். ஃபர்ஸ்ட் தோத்துட்டாருன்னு வந்துருச்சு 2011. எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல. அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு சைதை துரைசாமி தான் தோத்துட்டாரு, மாண்புமிகு முதலமைச்சர் வென்றெடுத்தார். வந்தவுடனே இவர்கள் ஓட்டுக்கு காசுக்கு வந்து ஓட்டை வந்து காசு கொடுத்து வாங்கினாங்கன்ற வீடியோ ஃபுட்டேஜ், டிஜிட்டல் ஃபுட்டேஜ், இவர் அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்து அந்த அதிகார துருபயோகம் இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு போய் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கை சைதை துரைசாமி அவர்கள் தாக்கல் பண்றார். அந்த வழக்கு அங்கே ட்ரையல் போன உடனே டிஸ்மிஸ் ஆகுது. சரின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் போகிற உச்சநீதிமன்றத்தில் போடுறார். எல்லா ஆவணங்களையும் பண்ணி இது ட்ரையல் போய் நம்பர் ஆகி இன்னைக்கு எல்லாமே முடிஞ்சு அதற்கான தீர்ப்பு இன்னைக்கு வருகிறது. அந்த தீர்ப்புல என்ன வருது? மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சாதகமா வருதா இல்ல பாதகமா வருதா? சாதகமா வந்தாலும் சரி, பாதகமா வந்தாலும் சரி, முதலமைச்சர் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி 2011 தேர்தலில் வென்றெடுத்தார்ன்ற செய்தியை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்ல, அதுதானே கேள்வி. சரி, இப்ப சாதகமா வந்துருச்சு, ஒன்றும் நடக்க போவதில்லை, முடிஞ்சிருச்சு. பாதகமா வந்தா என்ன நடக்கும்? அது சொல்லணும்ல ஊடகம். பாதகமா வந்தா என்ன நடக்கும்? அவருடைய 2011லேருந்து 2016 வரையும், ஏன்னா இன்னைக்கு அவர் 2016 தேர்தலில் வென்றெடுத்துட்டாரு, 2021 தேர்தலையும் வென்றெடுத்துட்டார். ஸோ அந்த 5 வருஷத்துல அவருக்கு எவ்வளோ சம்பளம் வாங்கியிருப்பார்? சட்டமன்ற உறுப்பினராக அவருக்கு 1 லட்ச ரூபா சம்பளம், 1,05,000 ரூபா. 5 வருஷத்துக்கான சம்பளத்தை தோத்தா பாதகமாக வந்தால் கோர்ட்டில் கட்ட சொல்லுவாங்க. ரைட், அரசு கருவூலத்தில் கட்டணும் ஒன்று. ரெண்டாவது, இனிமேல் அவர் வந்து தமிழ்நாட்டில் வருகிற 3லிருந்து 4 ஆண்டுகள் எந்த தேர்தலிலும் போட்டியிட முடியாதுன்னு தீர்ப்பு வரும். வந்தா, அப்படி வந்ததுன்னா மாண்புமிகு முதலமைச்சர் இங்கு இப்ப தற்காலிக முதலமைச்சர் பதவியை இழப்பார். அப்புறம் அவர் மேல்முறையீடு போறாரு, அதுக்கப்புறம் ஸ்டே வாங்குறாருலாம் அடுத்த கதை. இன்னைக்கு இழப்பார். தீர்ப்பு வந்துச்சுன்னா எழுந்த வேண்டிதான், இழப்பார். பிளஸ் 3-4 வருஷம் அவர் போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை வந்தா தமிழ்நாட்டில் வந்து திமுகவுடைய தலைவர் யாருன்ற ஒரு கேள்வி எழுது. தமிழ்நாட்டுடைய திமுக முகமாக பார்க்கப்படுற மு க ஸ்டாலின் அவர்களிருந்து இல்லைன்ற ஒரு கேள்வி எழுது. தமிழ்நாட்டில் திமுகவினுடைய ஒட்டுமொத்த அதிகார குவிப்பு வைத்திருக்கிற மு க ஸ்டாலின் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளரா இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் சேர்க்கணுமா இல்லையா? நான் கேட்கறது, வழக்கு வருது, தீர்ப்பு வருது, அது சாதகம் பாதகன்றது ஓரம் கட்டுங்க. இப்போ சாதாரண ஒரு சின்ன விஷயம் நினைச்சா நீங்கள் பூதாகரம் ஆக்குறாங்களா இங்கே இருக்க எல்லா ஊடகங்களும்? எடப்பாடிக்கு வந்து கொடநாடு வழக்கை பற்றி நீங்கள் விசாரிக்க மாட்டேன்றீங்க, எடப்பாடி வந்து கொடநாடு பூந்து லாக்கரை தூக்கின்னு போட்டாரு, அதை தூக்கின்னு போட்டாருன்னு இங்கே இருக்க ஊடகங்கள் பேசும் பொருளாக ஆக்குறீங்களா? இந்த 2011 வழக்கை ஏன் நீங்கள் பேசும் பொருளாக ஆக்கல? அப்போ உங்கள் வீட்டில் மலம் கலந்து கழிவு நீரை ஊற்றிடுவாங்கன்ற பயப்படுறீங்களா? உங்கள் வீட்டில் வந்து குண்டாஸ் போட்டுருவாங்க, கஞ்சா வச்சிருவாங்க, உங்களை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்கன்னு அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்குன்றது இங்கே இருக்க ஊடகங்கள் ஏன் பயப்படுதுன்றதுதான் எடப்பாடி அவர்கள் பொதுக்குழுல கேள்வி வைக்கிறார். இது நியாயம் தானே நான் கேட்கறது? இன்னைக்கு வந்து மூன்று தேர்தல் நீங்கள் சந்திச்ச பிறகு இப்போ இன்கேஸ் நம்ம வந்து சாதகமாக வந்துருச்சுன்னா விட்டுருங்க, நம்ம சாதகமாக வந்ததை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. பாதகமாக வந்தால் என்னென்ன விளைவுகள் வரும் நீங்கள் இருக்கிற தமிழ்நாடு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது நம்மள மாதிரி ஊடகவியலோட கடமை. ஆட்டோமேட்டிக்காக அவர் பதவி இழப்பார், திமுகவில் வெற்றிடம் உண்டாகும். 3 ஆண்டு தேர்தல் போட்டுவிட முடியாது. 2026 அவர் தேர்தலில் போட்டியிட முடியாத நிலைமை ஏற்படும். அந்த கொளத்தூர் தொகுதியில் திமுகவில் இருந்து வந்த VS Babu அவர் தான் இப்போ மாவட்ட செயலராக இருக்கார். அவரே எடப்பாடி பழனிசாமி அவர் வேட்பாளர் எடுத்துவார். ஏன்னா புரசைவாக்கம் தொகுதியில் பல நாள் ஒரு திமுக சார்பாக எம்எல்ஏ இருந்தவர். புரசைவாக்கம் தொகுதி தான் இப்போ கொளத்தூர் தொகுதியாக மாறி இருக்கு. அவரே எம்எல்ஏ நிற்கிறப்ப ஒட்டுமொத்த கொளத்தூரையும் கைப்பற்றுறதுக்கான மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை, அருமையான ஒரு வியூக அமைப்பை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வைத்திருக்கிறார். இது வந்து அந்த கட்சி செய்யுது. இன்கேஸ் அவர் பதவி இழந்தாலோ, அவருக்கு வந்து முதலமைச்சர் பதவி போனாலோ, தேர்தல் நிற்க முடியாமல் போனாலோ அந்த கொளத்தூர் தொகுதியை கைப்பற்றணும். இது ஒரு வியூக அமைப்பு. ஆனா இதை வந்து பொது வழியில கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை எல்லாருடைய கடமையா இருக்குல்ல. இப்ப நீங்க சொல்றீங்க பாருங்க, ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க, இந்த இந்திய கவர்மெண்ட் எதுக்கு செஞ்சுது, நீங்க பங்களாதேஷ்ல போறப்ப இந்தியா என்ன பண்ணுச்சுன்னா, அந்த இந்தியா என்ன பண்ணுச்சுன்னு சொல்றதுக்கு ஆர்வமா கொண்டு போய் சேர்க்கிற ஆர்வமிக்க இங்க இருக்க ஊடகங்கள் இந்த மாதிரி திமுக வழக்கு இருக்கு, மாண்பு முதலமைச்சர் தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி தான் தேர்தலை வென்றெடுத்திருக்காருன்ற இந்த அடிப்படை செய்தியை ஏன் கொண்டு போய் சேர்க்க மாட்டேன்றீங்க?
இல்ல சேர்க்காம இருக்காங்கன்றது நீங்க எப்படி சொன்னீங்க?
சேர்க்கல எங்கேயுமே.
எங்கேயுமே சேர்க்கலையா?
இன்னைக்கு பிரிண்ட் மீடியால எங்கேயும் வரல, எந்த பிரிண்ட் மீடியால வரல, எந்த சேட்டலைட்டும் இதுக்கான விவாதம்.
ஏதாவது ஒரு ஊடகத்துல கூட அவங்க சொல்லவே இல்லையா?
இன்னைக்கு விவாதம், நேற்று விவாதம் நடந்துச்சு, இன்னைக்கு தீர்ப்பு வரப்போகுதுன்னு வந்துச்சு. நேற்று விவாதங்கள் எங்கன்னா சேட்டலைட் நடந்துச்சா? தமிழ்நாட்டில் ஒரு 10 சேட்டலைட் சேனல் இருக்கா? எல்லாத்துலேயும் விவாதம் நடக்குதா இல்லையா? 4 பேர் உட்காந்து நானும் விவாதங்கள் போயிட்டு தான் பேசிட்டே இருக்கேன். எந்த விவாதங்கள் இது நடந்துச்சா? இன்னைக்கு நடக்க போகுதா? இல்லை இன்னைக்கு இருக்க.
எங்க சார் தமிழ்நாட்டுல ஒவ்வொரு பிரச்சனைகளா வந்துட்டு இருக்குது, திருப்பரங்குன்ற பிரச்சனை முதற்கொண்டு வந்துட்டு இருக்குது. அப்படிங்கிறப்ப எப்படி சார் மற்ற பிரச்சனை நம்ம எப்படி கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்?
ஏங்க திருப்பரங்குன்ற பிரச்சனை வந்து 100 பேர் 100 பிரச்சனைல ஒரு பிரச்சனைங்க. முதலமைச்சர் பிரச்சனையோட உங்களுக்கு முதலமைச்சரே ஒருத்தர் இருப்பாரா இல்லையான்றா அது ஒரு பிரச்சனை இல்லையா உங்களுக்கு? அதுதாங்க பிரச்சனை.
இன்னைக்கு தீர்ப்பு வந்து அவர் ஆட்டோமேட்டிக்காக டிஸ்குவாலிஃபை ஆனார்னா அவர் முதலமைச்சராகவே இருக்க மாட்டாருங்க. எவ்வளோ ஒரு நீங்களே உங்களுக்கு புரிதல் இல்லாமல் தானே சொல்றீங்க. எவ்வளோ ஒரு வீரியமான ஒரு விஷயம். நீங்க சாதகமா வந்துருன்ற கான்செப்ட்லேயே தான் உங்களோட மென்டாலிட்டி இருக்கு. பாதகமா வந்தா இங்க முதலமைச்சரே இல்லை, இங்க முதலமைச்சரே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக பதவி வந்துருவார். தெரியல உங்களுக்கு? ஒரு குற்றச்சாட்டு சாட்டப்பட்டு நீங்க வந்து நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டா உங்க பதவி ஆட்டோமேட்டிக் ஜெயலலிதாமாக்கு போகலையா? ஜெயலலிதாமாக்கு போச்சுல்ல, 2 வாட்டி போச்சுல்ல. இந்த கொடைக்கானல் பிரசன்ட் வழக்கு, இன்னொரு வழக்கு டான்சி வழக்குல 2 வாட்டி போச்சு, ஓபிஎஸ் கொண்டு வந்தாங்களா? அந்த மாதிரியான முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு இது. அதையே பொதுமக்களிடம் கொண்டு போய் இங்க இருக்கக்கூடிய டிஜிட்டல் மீடியாவும் சேர்க்கல, சேட்டலைட் மீடியாவும் சேர்க்கல, பிரிண்ட் மீடியாவும் சேர்க்கல. இந்த மாதிரி ஒரு வழக்கு ட்ரையல் ஆகி நீங்க தீர்ப்பு வரப்போகுன்ற கண்டென்ட்டே இது வரைக்கும் எங்கேயுமே வந்து ஃபிளாஷ் ஆகவே இல்லை. அது ஏன் ஆகலை? அப்ப இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை பார்த்து பயப்படுறீங்களா அப்படின்னு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் நேரடியாக கேட்டார் நேற்று பொதுக்குழுல. உங்க வீட்டில் வந்து மலம் கலந்த கழிவு நீரை ஊத்திடுவான்னு பயப்படுறீங்களா? உங்களுக்கு கஞ்சா வச்சு உங்களுக்கு கஞ்சா கேஸ் புக் பண்ணுவான்னு பயப்படுறீங்களா? உங்க மேல குண்டாசு போட்டுருவான்னு பயப்படுறீங்களா அப்படின்னு கேள்வி வைக்கிறார். இதுதான் செய்தி.
இப்போ இது ஒரு செய்தியா இருந்தாலும் கூட இதை வந்து திமுக வந்து பெரிய அளவுக்கு எடுத்துக்கல அப்படின்ற மாதிரி தானே நம்மளால பாத்துக்க முடியுது.
திமுக பெரியவர்கள் எப்படி எடுத்துப்பாங்க? அவங்களுக்கு மைனஸ் ஆன விஷயத்தை திமுக எப்படி எடுத்துக்குவாங்க? இப்ப நீங்க காசா இஸ்ரேல் போரை வைத்து நீங்க திருப்பரங்குன்றத்துல அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்த வேணும் அப்படின்னு சொல்லி இந்து உணர்வாளர் சொல்றாங்க. அதை எதிர்த்து இஸ்லாமிய சகோதரர்கள் கோர்ட்டுக்கு போனா கூட நம்ம ஓரளவு அது ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா அதை எதிர்த்து பண்றாங்க. ஏன்னா இந்து முஸ்லீம்ஸ் வந்து பக்கத்துலேயே தர்கா இருக்கு, 50 மீட்டர்ல இருக்குன்றாங்க, அதனால எதிர்த்து போறான்னு சொல்றாங்க. அது தீபத்தூணை காக்க வேண்டியது, தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வேண்டியது, அந்த கோயில் நிலங்களை பாதுகாக்க வேண்டிய இந்துக்கள் உண்டியல் போடுற பணத்தை வாங்கி கொண்டு காசு சம்பாதிக்கிற அறநிலைத்துறையிலே போறான் அப்பீல். யார் பாதுகாக்கணும் அந்த தீபத்தூணை? அறநிலைத்துறை தானே பாதுகாக்க. அறநிலைத்துறையோட வேலை என்ன? அறநிலைத்துறை வரை உண்டியல் காசை கரெக்டாக ஆடிட் பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு கரெக்டான சம்பளம் கொடுக்கணும், கூட்டத்தை கட்டுப்படுத்தணும், அன்னதான முறைகளை கரெக்டாக நடக்குதான்னு பார்க்கணும், கோயிலை சுத்தமாக வச்சிருக்கணும். இதெல்லாம் இருக்கா? இதை மட்டும் இல்லாமல் கோவில் சொத்துக்களை நீங்கள் பாதுகாக்கணும். ஒரு டீஸ்பூன் வெளியே போனாலும் அதுக்கு காரணம் அறநிலைத்துறை தான். அது ரெஸ்பான்ஸ். அதுக்கு தான் அவனுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஜீப்பு, ஏசி, லொட்டு, லோசுக்குன்னு சம்பளம் கோயில் உண்டியிலேருந்து காசை கொடுக்குறோம் நம்ம. அப்போ அந்த தீபத்தூணை காக்க வேண்டிய பொறுப்பு தான் அறநிலைத்துறை இருக்கு.
ஆனா தீபத்தூண்ல வெறும் சர்வேக்கள் தானே சொல்றாங்க.
அது இன்னும் ப்ரூவ் ஆகலை. 1981 வந்த தமிழ்நாடு தொல்லியல் துறை இருந்தவர்களே வந்து திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட தீபத்தூணும் ப்ரூவ் ஆயிருக்கு. அதில் ஆஞ்சநேயர் படங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல தான் தீபத்தூண்டணும். இதனால் வரை நீங்கள் ஏற்றின தூண் வந்து மோட்சத்தூண், செத்தவங்களுக்காக ஏற்றுற தூணில் தான் இன்னைக்கு வரை நீங்கள் ஏற்றிட்டு இருக்கீங்க. ஒரு ஊர் இடத்துல.
ஓ, அப்போ உச்சி பிள்ளையார் கோயிலுடைய தூணை வந்து நீங்க வந்து செத்தவங்களுடைய தூணுன்னு சொல்ல வரீங்க.
ஆமாங்க, மோட்சத்தூணுங்க அது. செத்தவர்கள் மோட்சம் அடைய வேண்டியதுக்காக ஏற்றப்பட வேண்டிய தூண். ஆகம விதிப்படி அது தவறு. எவ்வளோ வாட்டி சொல்லிட்டோம். இதை நான் சொல்லலை, மாண்புமிகு நீதியரசர் சுவாமிநாதன் நேரடியாக இப்போ ஒரு வழக்கத்தை வந்து நீங்கள் 100 வருடமா பண்ணால் அதுவே நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஆனா 100 வருடமாக அங்கதானே தீபத்தை ஏத்தி
அது வழக்கம் தவறு. இரண்டாம் உலகப் போர் முடிவுற்ற காலம் வரை தீபத்தூணில் தான் தீபம் ஏற்றப்பட்டது. நாயக்கர் மன்னரால் கட்டப்பட்டது. வரலாறு தனி வரலாறு, அதை பற்றி தனியாக பேசலாம். இதை வந்து மாண்புமிகு நீதியரசர் 500 கொண்ட பக்கங்களை விவரிச்சிருக்கார். சங்க இலக்கியங்களை மேற்கோள் காட்டியிருக்காரு. அந்த தூணை போய் நேரடியாக பார்த்திருக்காரு, பக்கத்தில் விசாரிச்சிருக்காரு, எந்தெந்த எவ்வளோ காலகட்டத்தில் ஏற்றப்பட்டது, அதோடைய அளவீடு என்ன. இது ஏன்னா ஒரு நீதிபதிலாம் சடனாக தீர்ப்பு குத்துற முடியாதுங்க. இது சட்டம் ஒழுங்கு வராதுன்றது சாதாரண உங்களுக்கு எங்களுக்கு தெரியுது.
நீதிபதியே ஏன் அவசர அவசரமா இதுல வந்து தலையிட்டாருன்னு தான் கேக்குறாங்க எல்லாரும்.
ஏங்க கோர்ட்டுக்கு போச்சுன்னா நீதிபதி தலையிடாம யார் தலையிடுவாங்க?
அது அவசர வழக்கா ஏன் எடுக்கணும்னு கேக்குறாங்க.
ஏங்க உங்களுக்கு அப்போ புரிதல் இல்லைன்னு தான் நான் சொல்றேன்.
மத்த வழக்குகள்ல வந்து அவ்வளவு தீவிரம் காட்டாதவர் ஏன் இந்த மாதிரி வழக்குகள்ல மட்டும் ஏன் தீவிரம் காட்டுறாருன்னு சொல்றாங்க அவங்க.
இல்லை உங்களுக்கு அப்போ புரிதல் இல்லை. கிட்டத்தட்ட 50 வருடங்களா இது வழக்கு நடந்துட்டு இருக்கு. ராமகோபாலன் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்து முன்னணியுடைய தலைவர் இறந்து போனாரு, அவர் காலத்துல இருந்து வழக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நேற்று நடக்கல, 50 வருடங்களா நடத்திட்டு இருக்கு. 2 முறை தீர்ப்பே கொடுத்துருக்காங்க. தீபத்தூண்ல தீர்ப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணல, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அப்புறம் தான் அப்படி என்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருதுன்னு சொல்லி நம்ம நீதிபதியே போறாரு, நேரடியாக ஆய்வு பண்றாரு. 500 கொண்ட பக்கங்கள் சங்க இலக்கியங்களை புறநானூறு எடுக்கிறாரு, திருமுருகாற்றுப்படை எடுக்கிறாரு, எல்லா இடத்துலையும் தீபத்தூருக்கான குறிப்புகளை மேற்கோள் காட்டுறாரு. நீங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை வந்து கன்வின்ஸ் பண்ணா எப்படி கன்வின்ஸ் பண்ணுவீங்க? சும்மா பொழுதுபோக்கு ஒரு தீர்ப்பு எழுதி கொடுத்துருவீங்களா? இப்போ நீங்க அப்பீல் போயிருக்காங்களா, ஜட்ஜு கன்வின்ஸ் ஆகிறதுக்கான ஆவணங்கள் கொடுக்கணும்ல, எல்லா ஆவணங்களும் கையில் வச்சுனா தான் தீர்ப்பு கொடுக்குறாரு அவரு. அப்போ ஒரு தீர்ப்பை கொடுத்த பிறகு அந்த தீர்ப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது யாருடைய கடமை? அந்த தீர்ப்புக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண பிறகு நீங்க அப்பீல் போங்க. அன்னைக்கு தீபத்தூணை ஏற்றி விட்டுருந்தா பிரச்சனை இல்லைங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய கடமை உள்ள அறநிலைத்துறையே அப்பீல் போகுது. அது எவ்வளோ பெரிய தவறு. சரி, சிங்கிள் பெஞ்ச் தான் போனீங்க, செகண்ட் பெஞ்சில் 2 பெஞ்ச் போனீங்க, டிவிஷன் பெஞ்ச் போனீங்க, அங்கேயும் போய் என்ன ஸ்டே தானே கொடுத்தாரு அவரு. கரெக்டு, உங்களோட மனு தள்ளுபடி செய்யப்பட்டது, நீங்கள் ஏற்றலாம், நீங்கள் போய் ஏற்றுங்க 10 பேர் கொண்டா அதுவும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நாங்கள் உச்சநீதிமன்றம் போயிட்டோம். நீங்கள் இப்போ நீதிபதி போயிடுச்சு, உச்சநீதிமன்றம் போயிடுச்சு, நாங்கள் எதுவுமே பண்ணல, தீர்ப்பு வந்தோன்னே ஏற்றிப்போம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் 89% இருக்கிற இந்துக்களுடைய ஒரு தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கே இவ்வளோ ஒரு போராட்டம். நம்ம என்ன பாகிஸ்தான்ல வாழ்ந்துட்டு இருக்கோம்? இந்திய நாட்டில் தானே வாழ்றோம். நம்ம நாட்டில் நம்ம இந்துக்களுடைய தெய்வங்களை வழிபடுறதுக்கு இவ்வளோ பெரிய சட்ட போராட்டம் பண்ணணுமா? அப்படிதான் கேள்வி.
சரிங்க சார், நான் இன்னொரு கேள்வி கேட்கறேன். என்னன்னா, இப்போ தீபத்தூண்ல வந்து நீங்க ஏத்துறீங்க அப்படின்னா ஓகே, சரி தீபத்தூண்ல ஏத்திக்கலாம் அப்படின்னு. பக்கத்துல தர்கா இருக்கு. ஆனா இந்து முன்னணிக்காரங்க மேலையும் RSS காரர்கள் மேலையும் ஒரு சந்தேக பார்வை இருக்கு. அவங்க போனா அமைதியா போய் தீபத்தூண்ல தீபம் ஏத்திட்டு வருவாங்களா, போனா அங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாம வருவாங்களா அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது பாக்குறேன்.
இல்லை, இது நாள் வரையும் இந்து முன்னணி RSS என்ன மாதிரி இங்கே கலவரம் பண்ணியிருக்காங்க, டேட்டா கொடுங்க.
அயோத்தியா மாதிரி இங்கேயும் மாறும்னு சொல்றாங்களே, thiruparankundram மாறும்னு சொல்றாங்களே,
ஏன் இது அங்கேயும்? அப்போ எங்களுடைய மாநில தலைவர் நாயனார் சொன்னதிலே உங்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன் தமிழ் அயோத்தியா என்ன லண்டன்ல இருக்குது, இல்லை பாகிஸ்தானில் இருக்கா? அயோத்தியா இந்தியாவில் தானே அங்கே இருக்கு.
அயோத்தியால கலவரம் நடந்த மாதிரி இங்கேயும் நடக்கும்னு சொல்ல வராங்களான்னு கேக்குறாங்க.
ஏங்க அயோத்தியா எங்கே இருக்கு? நான் சொல்றது நம்ம இந்தியா தானே வாழ்கிறோம்.
இந்தியால தான் இருக்குது.
28 மாநிலங்களே 7 மாநிலங்கள் 7 யூனியன் பிரதேசம் உள்ள நாட்டில் தானே வாழ்கிறோம். அயோத்தியா நம்ம நாட்டில் தானே இருக்குது. அயோத்தியா மாதிரி தமிழ்நாடு மாறினா என்னங்க ஆகிட போகுது? தமிழ்நாட்டில் எத்தனை கோயில் இருக்குது தெரியுமா? 44,000 கோயில் இருக்குது. தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நல்லா தெரியும், இங்க இருந்தா சிவனே போறாரு வெளியில.
வைணவ தலங்களும் சைவ திருத்தலங்களும் ஒவ்வொரு கிரகங்களுக்குமான கோயில்கள் அதிகமாக உள்ள கண்ட்ரி மாநிலம் இது. வந்து பெரியார் மண் பெரியார் மண் சும்மா இவங்க அடிச்சு விட்டுருக்குறாங்க. இது பெரிய ஆழ்வார்கள் மண், இது ஆண்டாள் மண், அண்ணா மண் இல்லை, ஆண்டாள்களுடைய மண் இது. நீங்க எந்த கோயிலில் போனால் அவ்வளோ பெரிய வரலாறு இருக்கீங்க. இவங்க வந்துட்டு அங்கங்கே கலைஞர் சிலையும் நம்ம அண்ணா சிலையும் நம்ம பெரியார் சிலையும் வச்சுட்டு பெரியார் மண்ணுன்னு சொல்லலாம் ஒத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு அதிகமாக ஐயப்பன் கோயிலுக்கு யார் போறாங்க?
இல்ல, பெரியார் மண் ஏன் சொல்றாங்கன்னா, பெரியார் பிறந்த மண் இல்ல பெரியார் சிலை வச்சதுனால அவங்க சொல்லல. பெரியார் வந்து என்ன சொல்றாரு, கடவுளை மற மனிதனை நினை அப்படின்னு சொல்றாரு. அதன் அடிப்படையில சொல்றாங்க இது பெரியார் மண்ணுன்னு சொல்றாங்க. என்னதான் கடவுளை கும்பிட்டாலும் கூட மனுஷத்தன்மையோட நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறது நம்ம சொல்றோம் இல்லைங்களா? நான் கடவுளே கும்பிட்டா அதான் பகுத்தறிவோட நடந்துக்கணும் அப்படிங்கிறது.
என்ன மனிதத்தன்மையோட நடக்கல? இப்ப என்ன பகுத்தறிவு இல்லை சொல்லுங்க. ட்ரெஸ் இல்லாம எல்லாம் அலைஞ்சாங்களா?
அப்படி சொல்லல.
நீங்க சொல்லுங்க.
அதாவது கடவுள் பேர்லயே வந்து ஜாதி மதம் இப்படின்னு ஏகப்பட்ட பிரிவினைகளை நம்ம வச்சு நம்ம பிரிஞ்சு கிடக்குறோம் இல்லைங்களா? அந்த பிரிவினை கூடாது, மனுஷங்க எல்லாருமே ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி.
யார் மனுஷன் ஒண்ணும் இல்லைன்னு சொன்னது சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம நாட்டுடைய தலைவர் யாரா இருக்காரு?
இல்ல, வடநாட்டுல வந்து அவ்வளவு தூரம் கலவரங்கள் நடக்குது இல்லைங்களா?
நான் கேட்கறது நம்ம நாட்டுடைய பிரதமர் யார்?
மோடி அவர்கள்
மோடி அவர்கள் என்ன சமுதாயத்தை சேர்ந்தவர் சொல்லுங்க.
பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்,
அப்புறம் என்ன சமுதாயம் என்ன இருக்கு? நம்ம நாட்டுடைய உயர் பதவி எது? பிரதமர் தானே.
பிரதமர் பதவி,
நம்ம நாட்டுடைய ஜனாதிபதி யார்? இந்தியாவின் முதல் குடிமகள் யாரு? ஜனாதிபதி. அவங்க என்ன சமுதாயத்தை சேர்ந்தவங்க?
தலித் சமூகத்தை சேர்ந்தவர், பழங்குடி இனத்தை
பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க. ரைட்டா? அப்புறம் நீங்க என்ன இதுல பெரியார் மண்ணு பக்கத்து வீட்டு மண்ணுன்னு சொல்றீங்க? எனக்கு புரியல. இது என்ன பெரியார் மண்ணு? சரி, இங்க
ஆனா அவங்க கேட்பாங்களே, காஞ்சி சங்கர மடத்துல காஞ்சி சங்கர
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்ன சமுதாயத்தை சேர்ந்தவர்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வச்சிருக்க திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய தலைவர், செயலாளர், பொருளாளர், இந்த 3 சமுதாயத்துல ஒரு பட்டியலின சமுதாய பேர் சொல்லுங்க. சொல்லுங்க. நீங்க தான் பெரியார் மண் தானே, சொல்லுங்க. பட்டியலினத்துக்காக தானே இவ்வளவு விஷயம் பண்ற நீங்க, சொல்லுங்க. எதனா ஒண்ணு சொல்லுங்க. எங்களுடைய மாநிலத்தில் 2 பேர் பட்டியலினத்தை நம்ம போட்டிருக்கோம். கிருபாநிதி ஒன்று, டாக்டர் முருகன் இன்னைக்கு இணை அமைச்சராகவே இருக்கார். இந்தியா பிஜேபி ஆள்ற 21 மாநிலங்களை 4 மாநிலங்கள் பட்டியலினத்தை சேர்ந்த முதல் அமைச்சர்கள். நான் சொல்றது 4 மாநிலங்களை. நான் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு சொல்றேன். நீங்க ஒண்ணுமே செய்யாம படம் காட்டுறீங்க பாருங்க, செஞ்சிட்டோம் செஞ்சிட்டோம், என்ன செஞ்சீங்க சொல்லுங்க. பிர்சா முண்டாக்கு 150வது விழா நம்ம கொண்டாடுறோம், பழங்குடியினுடைய தலைவருக்கு. சர்தார் பட்டேலுக்கு 150வது விழாவை கொண்டாடுறோம். இவர்களெல்லாம் வந்து காங்கிரஸ் மறந்த தலைவர்கள் நம்ம கொண்டாடுறோம். தேவரையாவுடைய தேசியமும் தெய்வமும் இரு கண்கள் சொன்ன தேவரையாவுடைய விழாவை கொண்டாடுறோம். கங்கை கொண்ட சோழபுரத்தில் போயிட்டு ராஜேந்திர சோழன் நிலைநாட்டுறோம். சரிங்களா? ராஜராஜ சோழனுடைய பெயரையும் கங்கை சோழன் ராஜேந்திர சோழனுக்கு கப்பலுக்கு வைக்கிறோம், ட்ரெயினுக்கு வைக்கிறோம், வேலுநாச்சியார் புகழை கொண்டு போய் சேர்க்கிறோம் இப்படின்னு சொல்லி நேற்று கூட பிரதமர் அவர் பேசுறப்ப
இல்ல சார், இப்ப என்னன்னா இதுல எனக்கு இன்னொரு கேள்வி வருது. நான் முந்தா நேத்து நாடாளுமன்றத்துல கூட திருச்சி சிவா அவர்கள் கேட்டாரு என்னன்னா, எங்களுடைய மண்ணில் இருக்கிறவங்களுக்கு ஜான்சன் ராணியை தெரியும், நானா சாஹிப்பை தெரியும், தாந்தே தோப்பை தெரியும், மங்கள் பாண்டேவை தெரியும். ஆனா வடநாட்டுல மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்கள், இந்த மாநிலங்கள்ல இருக்கிறவங்களுக்கு வேலுநாச்சியாரை தெரியுமா, மருது பாண்டியரை தெரியுமா, தீரன் சின்னமலை தெரியுமா, இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை அவர் முன்வைக்கிறாரு இல்லைங்களா?
யார் தப்பு?
அது யார் தப்புன்னா தேசிய கட்சிகள் தான் அது பண்ணிருக்கணும்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, யார் தப்பு?
தேசிய கட்சிகள் அது கொண்டு போயிருக்கணும் இல்லைங்களா?
நீங்க 1967ல தமிழ்நாட்டுக்கு ஆண்ட வந்தீங்க.
காங்கிரஸோ பிஜேபியோ கொண்டு போயிருக்கணும் இல்லைங்களா?
இன்னைக்கு வரையும் 7 தடவை ஆண்டிட்டு இருக்கீங்க. தேர்நிலவு பீரியடு காங்கிரஸோட 25 வருடம் இருந்தீங்க. அப்போல்லாம் உங்களுக்கு வ.உ. சிதம்பரனார் தெரியல இல்லை, அப்போல்லாம் உங்களுக்கு தீரன் சின்னமலை தெரியல, புலித்தேவன் தெரியல, கொடிகாத்த குமரனை தெரியல. வ.உ. சிதம்பரனாருடைய பெயரை தூத்துக்குடி துறைமுகத்துக்கு யார் வச்சது? பிஜேபி அரசாங்கம் வச்சதுங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சிலையை பாராளுமன்றத்தில் யார் திறந்தது? வாஜ்பாய் காலத்துல பிஜேபி திறந்ததுங்க. சும்மா திருச்சி சுபா அடிச்சு விடுறாரு அப்படியே. பாரதியாருக்கு இழுக்கைகள், அதாவது பனாரஸ் இது காசி பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் பாரதியாருக்கான தனி இருக்கைகள் கொண்டு வந்தது யாரு? பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கீங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு எத்தனை தமிழ் பல்கலைக்கழகம் நீங்க கொண்டு வந்திருக்கீங்க? மொழிப்பற்று ஒரு ஆள் தான் நீங்க. தமிழ் பல்கலைக்கழகம் எத்தனை இருக்கு தமிழ்நாட்டில்? தஞ்சை தமிழ் பல்கலை எம்ஜிஆர் பீரியட்ல கொண்டு வந்தார். சமஸ்கிருதத்துக்கு எத்தனை பல்கலைக்கழகம் இருக்கு தெரியுமா? 18 பல்கலைக்கழகம் இருக்கு. ஒரே ஒரு பல்கலைக்கழகம் தான் இங்க வச்சிருக்கீங்க. பக்கத்துல இருக்க ஆந்திரால கொடுக்கல. ஆனா இங்க இருக்கக்கூடிய இருக்கைகள் எத்தனை? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சியை சேர்ந்தவருடைய தலைவருடைய இருக்கைகள் மொத்தம் எத்தனை தெரியுமா? 18 இருக்கைகள் இருக்கு. அதுல 2 கலைஞருடைய பேர்ல இருக்கு. நீங்க சொன்னீங்களே கொடிகாத்த குமரன், தீரன் சின்னமலை, இவங்க பேர்ல இருக்கைகள் ஏன் நீங்க உருவாக்கல? ஏங்க உங்க இதுலயே நீங்க ஒன்றும் பண்ணல, அங்க போய் விபி சிங்க்கு இங்க செலவழிக்கிறீங்க. வரவேற்கிறோம், நாங்க வரவேற்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. அங்க நீங்க என்ன பண்ணீங்க? அந்த கேள்வி எழுதா இல்லையா? நீங்க நான் கங்கை கொண்ட சோழபுரத்தை யார் பண்ணீங்க? காசி சங்கமம் மூலம் தமிழர்களையும் காசியும் இணைக்கிற ஒரு வேலையை நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனா அதே காசி சங்கமத்துலதான் திருவள்ளுவர் சிலையை வந்து சாக்கடை கிட்ட போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஏன் இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமா எவனோ ஒருத்தன் எவனோ லூசுத்தனமா பண்ணதெல்லாம் மேற்கோள் காட்டாதீங்க. ஆணித்தரமான ஆந்தரிக் விஷயத்துக்கு வாங்க. இங்க வஉசி துறைமுகத்துக்கு பிஜேபி அரசாங்கம் துறைமுகத்துக்கு பேர் வச்சிருக்கு. எவனோ ஒரு கிறுக்குத்தனமா ஒருத்தன் பண்றதுக்கெல்லாம் மேற்கோள் காட்ட முடியாது. இங்க அந்த மாதிரி நீங்க என்ன பேர் வச்சிருக்கீங்க நான் கேட்கிறேன். இங்க கலைஞர் நூற்றாண்டு விழா, கலைஞர் லைப்ரரி, கலைஞர் சிலை, கலைஞர் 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 அங்க வைக்க வஉசி சிதம்பரனார் பேர்ல இங்க என்ன வச்சிருக்கியா? புலித்தேவன் பேர்ல என்ன வச்சிருக்க? மணிமண்டபம் கட்டுறது மேட்டர் இல்லைங்க, அரசு எழுதிக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? கேள்வி எழுப்பும்ல. இன்னைக்கு ஜான்சி ராணி நீங்க சொல்றீங்களே, நம்மளோட வேலு நாச்சியார் சொல்றீங்களே, வேலு நாச்சியாரை டெல்லியில எடுத்துட்டு போய் மிகப்பெரிய லெவல்ல அதை நாடகமாக்கி இந்தியில மொழிபெயர்த்து பெரிய ஒரு ஃபங்க்ஷனை வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த வானதி சீனிவாசன் அங்கே பண்ணாங்க. எத்தனை பேருக்கு தெரியும் அது? குயிலியையும் வேலு நாச்சியாரையும் கொண்டு போய் சேர்த்திருக்கோம், பாரதியாரை கொண்டு போய் சேர்த்திருக்கோம். மேற்கோள் காட்டுறார் பிரதமர் அவர்கள் பேச்சில், வந்தே மாதரன்ற பங்கிம் சாட்டர்ஜி எழுதின அந்த வாசகத்தை வஉசி அவருடைய சுயேசி கப்பலில் எழுதினார் அப்படின்னு மேற்கோள் காட்டுறார். பாரதியார் எழுதினார், வந்தே மாதரம் என்போம் இந்த பாரத தாயை வணங்குவோம் என்று மொழிபெயர்த்தாரு. அதெல்லாம் சொல்றாங்க. அதனாலதான் பாரதியாருக்கு அவ்வளவு இது சொல்றாங்க. இங்க நீங்க பாரதியாருக்கு என்ன பண்ணுவீங்க? வ.உ. சாமிநாதர் ஐயர், ஐயர் போடக்கூடாது, வ.உ. சுவாமிநாதர் அப்படிதான் போடணும்.
மூவே சாமிநாத ஐயர்.
உவே சாமிநாதர் அப்படிதான் இருதான் போடணும் அப்படிதான் சொல்றீங்க, ரைட்டா? ஆனா ஜிடி நாயுடு நாங்கள் பேர் வைக்கிறீங்க, கேட்டா அது வேற இது வேறன்றீங்க. இதெல்லாம் வந்து முரண்பாடின் உச்சம். இப்போ நீங்க ஜாதி பேர் வைக்கிறேன்னு சொன்னீங்களே, நீங்க ஒரு லிஸ்ட் கொடுக்குறீங்க, இந்த தலைவர்கள் பேர்ல தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி லிஸ்ட் கொடுத்தீங்களா, அதுல ஒரு பட்டியலின தலைவர் பேர் சொல்லுங்க. நான் என் பேர் ஜாதி பேர்லாம் அழிக்கிறேன்னு சொல்லிட்டீங்களே, இந்த இதுல இனிமேல் வந்து அந்த பூவில் சொல்லிட்டீங்க, தாமரை பூவே கிடையாது, தாமரை பேரை எடுத்துட்டீங்க. பிஜேபியோட நம்மளோட தேசிய மலர் தாமரை, ஆனால் தாமரை பூ எடுத்துட்டீங்க, அது தனி கதை. அந்த லிஸ்ட்டில் காமராஜர்லேருந்து எவ்வளோ பேர் போட்டீங்களே, கலைஞர், பெரியார், அண்ணான் 10 பேர் போட்டிருக்கீங்களே, அதுல பட்டியலினத்துக்காக பாடுபட்ட ஒரு தலைவர் பேர் இருக்கா சொல்லுங்க. நீங்க பட்டியலின சகோதரர்கள் சொல்றீங்க, பட்டியலினத்துக்காக தான் நாங்கள் போராடுறோம்னீங்களே, ஏன் திருமாவளவன் வாய்மூடி மௌனமா இருக்காரு? MC ராஜா இருக்காரா? இமானுவேல் சேகரனார் இருக்காரா? அயோசிதார் பண்டிதார் இருக்காரா? ரெட்டமலை சீனிவாசன் இருக்காரா? கக்கன் இருக்காரா? அம்பேத்கர் இருக்காரா? இவங்களாம் பட்டியலின தலைவர் இல்லையா? இவங்களாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா? பெரியார் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுமா? கேட்போமா இல்லையா? அதை தான் திருப்பி பதிவிட விரும்புகிறேன். இது பெரியார் மண் கிடையாது, பெரிய ஆழ்வார்கள் மண். இது வந்து இன்னைக்கு வந்து திருப்பதிக்கு அதிகமாக போகிறது யார் போகிறோம்? நம்ம தான் போகிறோம். இன்னைக்கு ஐயப்பன் கோயிலுக்கு யார் அதிகமாக போகிறோம்? நம்ம தான் போகிறோம். பழனிமலை காவடி எடுத்துட்டு அதிகமாக யார் போகிறோம்? நம்ம தான் போகிறோம். அப்போ பெரும்பான்மை வாழுகிற இந்துக்கள் நாட்டில் பெரும்பான்மை மக்களுடைய உணர்வுகளுக்கு நான் மதிப்பளிக்க மாட்டேன்னு சொல்கிறதே முதல்லபடி பெரிய குத்தம். ரெண்டாவது, அங்கே ஒரு டிசிப்ளின் இருக்குது. அந்த இடத்த வந்து போலீஸை அடிச்சு விட்டு மேலே போய் தீபம் ஏற்றுறதெல்லாம் பெரிய கம்ப சூத்திரம் வேற இல்லை. சாது மிரண்டா காடு உள்ளது, ஒரு மணி நேரத்தில் 1 லட்சம் பேர் கூடுறாங்க, அது மேட்டர் இல்லை. சட்டத்தை மதிக்கிறோம். அங்கே சொல்கிறாங்க 144 போட்டாச்சு, சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போயாச்சு, ரைட், வெளியே வந்துடுறோம், நீதிபதி தீர்ப்பு நாங்கள் ஏற்றுக்கிறோம். இது வந்து இந்துக்களால் மட்டும்தான் முடியும். அன்னைக்கு ஜெமினி பாலம் உங்களுக்குலாம் நினைவு இருக்கான்னு தெரியல, உங்கள் வயசு என்னன்னு தெரியல. ஜெமினி பாலத்துக்கு கீழே எஸ்டிபி கட்சியில் ஒரு பிரச்சனைன்னு கூடின உடனே ஒட்டுமொத்த பாலமே ஸ்தம்பிச்சது, உங்களுக்கு தெரியுமா? ஒட்டுமொத்த ஜெமினி பாலமே ஸ்தம்பிச்சது. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் நகரவே இல்லை. அந்த மாதிரிலாம் என்றைக்குமே இந்துக்கள் போக மாட்டாங்க. இந்துக்கள் வந்து உணர்வுகளுக்கு மதிப்பளிங்க. உங்களுக்கு பிடிக்குது அப்படிங்க கடவுள் மறுப்பு கொள்கை நாங்கள் எதுவும் சொல்லலை. இப்போ கூட துர்கா அம்மா போய் திருவெங்காட்டில் போயிட்டுலாம் பரிகாரம்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. அது அவங்களோட இது, அதை நான் மாற்ற சொல்ல. உங்களுக்கு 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 பெரியார் தலைவரா நல்லா வீடு நடு வீட்டில் வச்சுக்க, நல்லா கும்பிட்டு சான் சாரமாக வீடு. ஆனால் என்கிட்ட பெரியார் தான் பெரிய தலைவர் நீ சொல்லக்கூடாது. ஸ்ரீரங்கம் கோயில் முன்னாடி கடவுளை கும்பிடுற காட்டு மிராண்டி கடவுளை கும்பிடுற முட்டாள்ன்ற பைத்தியக்காரத்தனமான வேர்டு எடுக்கக்கூடாது, அது தப்பு. ஏன்னா பெரும்பான்மை இந்துக்கள் உணர்வுக்கு நீ மதிப்பளிக்கணும். நான் சொல்றது புரிஞ்சு உங்களுக்கு பிடிக்குதோ
இல்ல, கடவுள்னா அவர் வந்து பெருமாள் இல்லை அப்படின்னு மட்டுமா சொன்னார்? இல்ல, பெருமாளை கும்பிடுறவன் காட்டு மிராண்டி தான் சொன்னாரு.
சரி.
மொத்தமா கடவுளை கும்பிடுறவன் காட்டு மிராண்டி சொல்றாரு.
அப்ப ஏன் நீங்க ஒவ்வொரு மசூதி முன்னாடி வைக்கல? ஏன் ஒரு ஒரு சர்ச்சு முன்னாடி பெரியார் சிலை வைக்கல?
மசூதிக்கு முன்னாடி இருக்கு, சர்ச்சுக்கு முன்னாடி இருக்கு, திண்டுக்கல்ல சர்ச்சுக்கு முன்னாடி இருக்குது, மசூதிக்கு முன்னாடி பெரியார் சிலை இருக்கு.
எங்க இருக்கு சொல்லுங்க, எங்க இருக்கு? ஏங்க பெரிய நீங்க நாகூர் மசூதியில போயிட்டு பெரியார் சிலை வைக்க முடியுமாங்க உங்களால?
கண்டிப்பா வச்சிருக்காங்க சார், மசூதிக்கு முன்னாடி வச்சிருக்காங்க.
அப்போ உங்களுக்கு புரிதல் தான் அர்த்தம் நான் சொல்றேன், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
எந்த மசூதி முன்னாடியும் இன்றைக்கு வரையும் டேட்டா படி பெரியார் சிலை வைக்கப்படவில்லை. எந்த சர்ச்சு முடியும் இன்னைக்கு வரையும் பெரியார் சிலை வைக்கப்படலை. இந்துக்களை தொடர்ந்து பழி வாங்குற வேலையை தான் இவங்க பண்றாங்க. சிறுபான்மையரை குஷிப்படுத்தணும், பெரும்பான்மை மக்களை நீங்க பழி வாங்குறீங்க தான் நான் வைக்கிறோம். நீங்க ஒன்று நீங்க சொல்றீங்களே, இப்போ நான் இப்போ பெரிய வேளாங்கண்ணி தானே பெரிய சர்ச்சு நீங்க கும்பிட்றதுல, வேளாங்கண்ணி சர்ச்சு முன்னாடி நீங்க போய் வைங்க, பெரியார் சிலை வச்சுட்டு நீங்க சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன். இங்கே நாகூர்தானா ஒட்டுமொத்த இஸ்லாமியர் சகோதரர்கள் தான், அதுக்கு முன்னாடி பெரியார் சிலை உங்களால் வைக்க முடியுமா? ஒரு மாஸ்க்கு முன்னாடி உங்களால் வைக்க முடியுமா? என்னங்க பேச்சு இது? அவன் தான் பைத்தியக்காரத்தனமா வளர்றானா, நீங்களும் கேட்டு நிற்கிறீங்க. எங்கேயுமே வைக்க முடியாது, வைக்கவும் மாட்டாங்க. சிறுபான்மையரை தாஜா பண்றது தான் இந்த அரசாங்கத்தினுடைய பணி. திருப்பரங்குன்றத்துல சிறுபான்மையர் மக்களை சேர்ந்தவர் லெட்டர் கொடுக்குறாங்க தர்கா 2 முறை அமைதி கூட்டத்தில் லெட்டர் கொடுத்துருக்காங்க. சார் எங்களுடைய தர்கா இப்போ 50 மீட்டர்ல இருக்கு, நீங்கள் 15 மீட்டர் தள்ளி தான் தூண் இருக்கு, நல்லா ஏற்றுங்க, நாங்கள் இணக்கமாக செயல்படுறோம். அங்கே திருப்பரங்குன்றம் சுற்றி இருக்க அனைத்து இந்து சமுதாய மக்களும் இந்து முஸ்லீம் மக்களும் இணக்கமாக இருக்கிறாங்க. எங்கேருந்து வரான் ஒருத்தன் பலியிடுறதுக்கு? ராஜபாளையத்துலேருந்து வரான், எஸ்டிபி கட்சியை சேர்ந்தவன். நான் வந்து சிக்கந்தர் தர்கால வேண்டிக்கிறேன், அங்கே பலியிடுறேன். லோக்கல்ல அங்கே குடியிருக்கிறாங்க.
பலியிடுறதுல என்ன தப்பு இருக்கு?
இஸ்லாமிய முறைப்படி பலியிடுறதே கிடையாது. முதல்ல ஒன்று, பலியிடுறது வந்து இந்து முறைப்படி மட்டும்தான். முதல்ல நீங்கள் இஸ்லாமிய படிச்சுட்டு வாங்க. இஸ்லாமிய முறைப்படி தான் இஸ்லாமியில ஒரு மிருகங்களை கொல்லணும்னா ஓதி அறுப்பர், ஹலால் முறையில் அறுப்பாங்க. நரம்பை கட் பண்ணி ரத்தம் ஃபுல்லாக வெளியில் வரப்ப இறைவனுக்கு அந்த ரத்தத்தை வந்து எடுத்துட்டு இறைவனுக்கு அந்த உணவை படைத்துட்டு திருப்பி அதை வந்து சாப்பிட்றது தான் ஹலால் ஃபுட்டு. நீங்கள் போட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அது பேர் ஓதி அறுப்பர் தமிழில். தமிழ் இந்து முறைப்படி நீங்கள் பலியிட்டீங்கன்னா ஒரு ஆடு ஒரே வெட்டு தான். அந்த வெட்டில் உண்டாதான் தலை. அந்த ஆடு இந்த வெட்டில் தப்பிச்சுன்னா அது பலியிட மாட்டாங்க, அது குறி கொடுக்கலன்னு அனுப்பிச்சிருவாங்க. பலியிடுற முறையில் இந்து முறை, இஸ்லாமிய முறைப்படி பலியிட முடியாது. முன்னாடி இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் இப்போ மேலே போய் பலியிடுறேன்னு போனீங்களே, அது நம்ம மசூதியா?
தர்கா தானே, தர்கா வழிபாடு சார்.
திருப்பரங்குன்றம் தர்கான்றது என்னது?
தர்கா வழிபாடு வந்து முஸ்லிம்கள் மட்டுமா வழிபடுறாங்க, இந்துக்களும் தானே போறாங்க.
தர்கான்றது என்னங்க அது சொல்லுங்க முதல்ல. தர்கா
தர்காங்கிறது கல்லறை, இறந்து போனவங்களுடைய கல்லறை.
அங்க ஒரு மதகுருமாரா இருக்கக்கூடிய சிக்கந்தரை கல்லறை வழிபடுறீங்க. கல்லறை வேறு, கோயில் வேறு. தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. கோயில் வேறு, கல்லறை வேறு. இப்போ நம்ம வீட்டில் வந்து குடும்பத்தில் வந்து செத்து போயிட்டாருன்னு வச்சு எக்ஸாம்பிள், உங்க தாத்தா தப்பா வச்சுக்காங்க, உங்க தாத்தாக்கு தாத்தா இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க.
தாத்தா என் தாத்தா இறந்து போயிட்டார் தான், இறந்துட்டார் தான்.
அவருக்காக நீங்க போய் அவர் கல்லறையில் பலியிடுவீங்களா?
ஏன் அவருக்கு நம்ம கறிப்படையில் போடுறது இல்லையா?
ஏங்க பலியிடுறது வேற, களிப்பள்ளியில் வேறங்க. பலியிடுறதுன்றது சாமிக்கு மட்டும்தாங்க பண்ணுவாங்க. நல்லா அது புரிஞ்சுக்கங்க. நம்ம வேண்டுறோம், என் பிள்ளைக்கு சரியாயிடுச்சுன்னா உங்களுக்கு நான் ஆட்டை நேர்ந்து விட்டுருக்கோமா பலியிடுறோமா, கோழியை நேர்ந்து விட்டுருக்கோமா பலியிடுறோமா, வேண்டுதல் கடவுளுக்கு தான், கல்லறைக்கு கிடையாது. அது கடவுள், அவரும் கல்லறை. அவர் வந்து மதகுருமார நான் எதுவும் இழிவாலாம் சொல்லல, அது கல்லறை. அங்க பலியிடுதல் முறையே கிடையாது. கீழே இருக்கக்கூடிய மக்கள், திருப்பரங்குன்றம் மக்கள் கொடுத்த பேட்டி எடுத்து பாருங்க. நாங்கள் இதுவரை மேலே சென்று எந்த மிருகங்களையும் பலியிட்டதில்லை. கீழேயே பண்ணுவோம், எல்லாத்தையும் சமைப்போம், மேலே எதுவுமே படைச்சிட்டு சாப்பிடுவோம். அப்போ வாலண்டியா வம்புழுக்கிறதுக்கு நீ வந்தீன்னா, நீ உன்னுடைய கடவுள் நீ பெருசான்னு சொன்னா என்னுடைய கடவுள் நான் பெருசுலாம் சொல்லல. என்னுடைய ஆகம விதிப்படி செய்ய நீ என்ன அனுமதி. 100 வருடங்களா இரண்டாம் உலக போர் முன்னாடி செஞ்சிருந்தாங்க, இப்ப செய்யல. இப்ப செய்ய சொல்லி ஜட்ஜ் ஆர்டர் கொடுத்துருக்காரு, செய், முடிஞ்சு போச்சு. முறைப்படி தானே பண்றோம். எல்லாரையும் கூட்டத்தை சேர்ந்துக்கிட்டு வாங்க, நாங்கள் வந்து போய் விளக்கேற்று நான் சொல்கிறோம். கோர்ட்டுக்கு போகிறோம், கோர்ட்டில் வந்து வாதி பிரதிவாதி ரெண்டுத்தையும் விசாரிக்கிறாரு, எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி அவர் தீர்ப்பு கொடுக்குறாரு. தீர்ப்பு கொடுத்தா இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். சரி, இங்கே தான் ஏற்றலை, பெருமாள்பட்டியில் ஏன் ஏற்றலை? அதே சின்னாலப்பட்டியில் இருக்குல்ல, திண்டுக்கல் பக்கத்தில் பெருமாள்பட்டியில் இதே இஷ்யூ தான். இதே மாதிரி போய் அன்னைக்கு விளக்கேற்ற சொல்கிறப்ப 144 போட்டு அங்கேயே ஸ்டே பண்ணீங்க. இன்றைக்கு கூட ஒரு செய்தி வந்திருக்கு, கன்னியாகுமரியில் ஒரு மலை மேலே கன்னியாகுமரியில் முருகன் சிலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி, முருகன் சிலை பிரதிஷ்டை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்ததை பண்ணணும்னு தீர்ப்பு கொடுத்ததை இம்ப்ளிமெண்ட் பண்ணல இந்த அரசாங்கம் கூட இன்னைக்கு கூட வந்திருக்கு. அப்போ தொடர்ந்து இந்துக்கள் உணர்வுகளுக்கு இந்த அரசாங்கம் மதிப்பளிக்க மாட்டேன்னு சொல்றீங்க, ஆனால் கோர்ட்டு சொல்றதையும் கேட்க மாட்டேன்னு சொல்றது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.